ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பவுடர் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னங்க மேம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெயிட் லாஸ் பவுடரில் மெயினாக சேர்க்குறது பார்த்திங்கன்னா கொள்ளு, கருப்பு கவுனி, மிளகு, சீரகம், மல்லி, பார்லி, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம், முந்திரி, பாதாம், சுக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் இரும்பு வாணலியில் போட்டு நல்லா வறுப்போங்க. பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு அடுத்த நாள் கொண்டு போய் இது மிஷினில் அரைச்சிட்டு வந்து நம்ம வெயிட் லாஸ் பவுடர் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது ரிசல்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் லாஸ் மட்டும் அல்ல, நம்ம குடலில் இருக்கிற அசுத்தமான டாக்ஸின் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ் நல்லா பண்ணி கொடுக்கும் நம்ம உடம்புக்கு. அதே மாதிரி நல்லா ஸ்ட்ரென்தன் கொடுக்கும், நல்லா தூக்கம் வரும். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதில் மெயினாக பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி சேர்க்குறனால, கருப்பு கவுனி வந்து ராஜாக்கள் சாப்பிட்ற ஒரு அரிசின்னு சொல்லி அந்த காலத்துலேயே அதுக்கு பேருண்டு. அது கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அரிசியும் கூட. அதனால் தாராளமாக வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இது டீ காஃபிக்கு பதிலாக அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த டைமில் வந்து இதை குடிக்கலாங்க. ஏர்லி மார்னிங் குடிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் முடித்து ஒரு 1 ஹவர் கழிச்சும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கஞ்சி மாதிரி காய்ச்சி அதில் ஒரு ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டு நம்ம கலந்து குடிச்சிட்டே வந்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு பார்க்கலாங்க. நிறைய கஸ்டமர் வந்து நிறைய ரிவ்யூஸும் ஷேர் பண்ணுறீங்க. ரொம்ப கேட்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் இது ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஃபேட்டு, கெட்ட ஃபேட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வெளியேறி நல்ல ஒரு கொலஸ்ட்ரால் உடம்புல உண்டாகும். அதே மாதிரி நல்ல வெயிட் லாஸும் பண்ணி கொடுக்குங்க. அதனால் உங்களுக்கு இந்த வெயிட் லாஸ் பவுடர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அதோட டீட்டெயில் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Thank you.